ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழன் விடியலில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்காக எழுதப்பட்டதை திருத்தி எழுத உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டுதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையின் சுவடிகளை திருத்தி எழுதுவேன். உனக்காக நான் எழுதும் தீர்ப்பு விரைவில் நல்லபடியாக திருத்தப்படும், அதை நிறைவேற்றப்படும். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னிடம் சில விஷயங்களை கூறவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டும் சிந்து. ஆம் செல்லமே, அது தவறே இல்லை. ஆனால் உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக ஏன் உன் கண்ணீரை வீணடிக்கிறாய்? நீ படும் துன்பங்களை நான் அறியாமல் இல்லை. நீ படும் துன்பங்களை இந்த சாயப்பா அறியாமல் இல்லை. உன் துன்பங்கள் எல்லாம் இனி எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான காலத்தை உருவாக்கிவிட்டேன். அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு. ஆபத்துக்கள் எதுவும் வந்தால் அதிலிருந்து உன் சாயப்பா உன்னை காப்பாற்றி விடுவேன். இந்த சாயப்பா உன் பக்கத்தில் உன்னுடனேயே உனக்குள்ளேயே இருக்கிறேன் என்பதை முதலில் நம்பு. நீ தூங்கும்போது என் மடியில் அமர்ந்து தூங்குவதாக நினைத்துக்கொள். நீ என்னை பிரார்த்தனை செய்யும் போது எந்த நேரமும் நல்ல நேரம்தான். இப்போது நீ இருக்கும் இடத்திலிருந்தே வணங்கு. என்னை உரிமையோடு கூப்பிடும்போது ஓடோடி பாதுகாக்கவும் உதவி செய்யவும் உன் சாயப்பா வந்து விடுவேன். நம்முடைய ஏணி சரியாக சுவர் மீது சாய்ந்திருக்கவில்லை என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தவறான இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்றுவிடும். இதோ நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் மனம் போன போக்கில் சென்று அதை தட்டி கழித்து விட்டாய். அதனால் நீ எந்த பலனையும் அனுபவிக்க முடியவில்லை. நான் உனக்காக தீர்வையோ பதிலையோ தக்க தருணத்தில் எந்த ரூபத்திலாவது வந்து சொன்னால் அதை முதலில் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்து. அதிலிருந்து தவற விடாதே. ஆகவே எந்த வேலையை தொட்டாலும் இது முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்து விடாதே. உன்னால் முடியாது என்று சொல்வது யாரோ ஒருவர் எங்கோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ நினைவில் நிறுத்திக்கொள். உழைப்பு என்பது கசப்பானதாக இருந்தாலும் அது இனிப்பான சுவையான கனிகளை தரும் என்பதே நிதர்சனமான உண்மை. முடியும் என்று தெரிந்தால் உடனே முயற்சி செய்துவிடு. முடியாது என்று நினைத்தால் அதற்கு உண்டானதை யோசித்து எப்படி செய்யலாம் என்று சிந்தித்து செயல்படு.
உன்னால் முடியும், நிச்சயமாக செய்வாய். ஆகவே இனி வரும் விடியல் நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் தூங்கச் செல் என் செல்லமே. எப்போதும் அப்பொழுதுதான் மனதில் நம்பிக்கை பிறக்கும், தைரியம் வரும், துணிச்சல் வரும். என்னால் சாதிக்க முடியும் என்று தினமும் காலை எழுந்ததும் சொல்லிவிட்டு எழு. நிச்சயம் அன்றைய பொழுது முழுவதும் நல்லதாகத்தான் இருக்கும். இதோ என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். நீ நினைத்தது எல்லாம் சாதிக்கப் போகிறாய். கவலையில்லாமல் இரு. நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டாய் என்ற அர்த்தம் இல்லை. மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு. எக்காரணம் கொண்டு நம்பிக்கை இழந்து விரக்தி அடைந்து விட்டால் கீழே சறுக்கி விடுவாய் என் செல்லமே. அதே நேரத்தில் துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். நீ ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்த முன்னேற்ற பாதையில் செல்ல வைத்து கொண்டுதானே இருக்கிறேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னை நீ முழுமையாக நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் நீ கேட்ட வரங்களை உனக்கு நான் நிச்சயமாக தருவேன். கஷ்டம் என வந்துவிட்டால் சாயப்பா என்னை கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. எந்த ஒரு நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி விட மாட்டேன். அதை முதலில் தெரிந்து கொள். என்மேல் நம்பிக்கை மட்டும் வை. இந்த சாயப்பா மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் நீ பல வருடங்களாக என்மேல் கொண்ட பக்திக்கு பலன் கிடைத்து விட்டது. இனி உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. தினம் தினம் ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு நல்லதொரு வாழ்க்கையை உருவாக்கி தந்து கொண்டுதான் இருக்கிறேன். இனி நான் உன்னுடன் தான் இருப்பேன் என் செல்லமே. உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் உன் சாயப்பா இருள் சூழாமல் பார்த்து கொள்வேன். பிறகு நீயும் உன் குடும்பத்தாரும் ஆனந்தம் பொங்க செல்வம் செழிக்க வளமுடன் வாழ்வாய். உன் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருகி நிம்மதி நிலைக்கட்டும். கேட்டது கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நல்லதே நினைக்கும் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு.
தினம் தினம் நடக்கும் ஒவ்வொரு பரீட்சையுமே உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கெடுக்கிறது. ஒவ்வொரு கட்டமும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தின் உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை அல்லது இரண்டு முறை நீ விழலாம். ஆனால் எழுந்து நீ நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். ஆகவே எக்காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலையே படாதே. இந்த சாயப்பா உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைக்க நான் இருக்கிறேன். நீ 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் நிச்சயமாக தந்து கொண்டிருக்கிறேன். எழு, துணிந்து எழுந்து நில், தைரியமாக இரு, பயப்பட வேண்டாம், துவண்டு போக வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது, அழக்கூடாது, பயப்படக்கூடாது. துடிப்புடன் இரு என் செல்லமே. வாழ்க்கையில் போராடு, வாழ்க்கையில் போராடு, ஜெயித்து காட்டு. உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பின்னால் திரும்பி பார்க்காதே என் செல்லமே. கவனமாக செல். நீ ஏனென்றால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையை தொட போய்கொண்டே இருக்கும் என்பதை நம்பிக்கையுடன் சென்று கொண்டிரு. பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகத்தான் இருக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. நாளைய வியாழனில் உனக்கான நல்ல பொழுது, அற்புதமாக பல நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இது சாயப்பா தரும் அன்பான வாக்கு. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. என் மடி மீது தலை வைத்து தூங்குவதாக நினைத்து நிம்மதியாக தூங்கு. உனக்காக உன் சாயப்பா நல்லது ஒரு பதிலை நாளைக்கு காலையில் தருவேன். ஆ, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.